அணுகுண்டுனால ஜப்பான்ல ஏற்பட்ட அழிவுக்கு அப்புறம் போர்ல இனி அணுகுண்டுகள் பயன்படுத்தக்கூடாதுன்னு உலக நாடுகள் எல்லாம் ஒப்பந்தம் போட்டாங்க. ஆனா ரஷ்யா அந்த ஒப்பந்தத்தை விட்டு வெளியே வந்ததுனால உலக நாடுகள் எல்லாமே ரொம்பவே பயந்து போயிருக்குங்க. ரஷ்யா ஒப்பந்தத்தை விட்டு வெளியே வந்ததுக்கும் உலக நாடுகள் பயப்படுறதுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குன்னு தானே கேட்கீங்க. இதை கேளுங்க. ஜப்பான் மீது போடப்பட்ட குண்டு ரொம்பவே சிறிய வகை குண்டுங்க. அதுவே ஜப்பானோட பாதி நாட்டை அழிச்சிருச்சு. ஆனா ரஷ்யாட்ட இருக்கிறதோ நவீன வகையான ரொம்பவே பெரிய சக்தி வாய்ந்த வெடிகுண்டு. தெரியாம ரஷ்யா ஏதாட்டும் ஒரு நாட்டு மேல அணுகுண்டு போட்டாலும் அந்த நாடு அழியிறதோட அதை சுத்தி இருக்கிற அப்பாவி நாடு சேர்ந்து அழிஞ்சிரும். இதனால மூணாவது உலக போர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நாட்டு தலைவர்கள் எடுக்க போற முடிவுனால இறக்க போறது என்னமோ அப்பாவி மக்கள் தான். இதுக்கு நல்ல உதாரணமா ஜப்பான் வேர்ல்டு வார் டூ அப்போ தன்னோட படைபலத்தை நிரூபிச்சே ஆகணுங்கிறக்காண்டி அவர் தலைவர் எடுத்த முடிவுனால இறந்த ராணுவ வீரர்களோட எண்ணிக்கை என்னமோ இருபதாயிரம் தான். ஆனா எதுக்கு சாகரம்னே தெரியாம செத்த அப்பாவி மக்களோட எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இது எல்லாமே வெறும் ஏழே செகண்ட்ல நடந்து முடிஞ்சிருக்குங்க.